ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவு மெய் சிலிர்க்கும் ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவு. அம்மன் நிகழ்த்திய, மாரியம்மன் நிகழ்த்திய ஒரு அற்புதமான ஒரு மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ பதிவு இது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு சிஸ்டர் சொன்னாங்க என்னன்னா, நீங்கள் எப்போவுமே வந்து பாபாவோடைய மிராக்கள் போடுறீங்க, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா முருகரோட மிராக்கல்ஸ் போடுறீங்க, நீங்கள் ஏன் பெருமாளை பற்றி பேச மாட்டீங்க, ஈஸ்வர பகவானை பற்றி பேச மாட்டீங்க, நீங்கள் அந்த மாதிரி வீடியோ பதிவுலாம் போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சிஸ்டர் நானா போட மாட்டேன்னு சொன்னேன். முருகரை பற்றி போட்டால் மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட எனக்கு போகிற வியூஸே பார்த்தீங்கன்னா 2000 3000 தான். அந்த 2000 3000 முருகரை பற்றி போட்டால் மட்டும்தான் போகுது. பாபாவை பற்றி போட்டானா கூட அவ்வளோ போக மாட்டேங்குது, என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பொறுத்த வரைக்கும் நம்ம சேனல் வந்து எல்லா தெய்வத்தை பற்றியும் பேசணும் அப்படின்னு தான் என்னோட ரொம்ப ரொம்ப ஆசை. திங்கக்கிழமை அப்படின்னா சிவனுடைய அற்புதங்களும், செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகப்பெருமானது, புதன்கிழமை அப்படின்னா பெருமாளுது, வியாழக்கிழமை அப்படின்னா பாபாவது, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தெய்வம் பண்ணக்கூடிய அற்புதங்களை சொல்லணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசையாகவும் ஆர்வமாகவும் இருக்கேன். அதே ஆசையும் ஆர்வம் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதோடு இல்லாமல் இந்த மாதிரி வீடியோ பதிவுகள் வந்துச்சு அப்படின்னா பார்க்குறதோடு இல்லாமல் உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த வீடியோ பதிவு நிறைய பேரை போய் சென்றடையும். ஏன்னா நம்ம ஒரு வீடியோ பதிவு கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, கஷ்டப்பட்டு எல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்து தானே வந்து பதிவு கொடுக்குறோம். அது ஓரளவுக்கு வியூஸ் போச்சு அப்படின்னா மனசுக்கும் கொஞ்சம் தெம்பாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி போடுவோமா, என்னடா இது நல்ல பதிவாக இருக்குது, நீ ஓடவே இல்லையே அப்படின்னு மனசு கஷ்டமாக இருக்குங்க. நான் எல்லா தெய்வத்தை பற்றி பேச ரொம்பவே ஆவலாகவும் தயாராகவும் இருக்கேன். உங்களுக்கு சிவனின் அற்புதங்கள் இருக்குது, பெருமாளோட அற்புதங்கள்லாம் இருக்குன்னு தாராளமாக சொல்லுங்கள். நம்ம சேனலில் கண்டிப்பாக அதை வந்து ஒளிபரப்பு செய்யலாம். அப்படி ஒரு மெய்சிலிருக்கக்கூடிய அம்மனின் அற்புதம் தான் இது. இந்த அற்புதம் வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. யாரு அப்படின்னா வசந்த அம்மா தான் சொன்னாங்க. எங்கள் ஊரில் சக்தி வாய்ந்த மாரியம்மன் கோவில் இருக்கு, அந்த கோவிலில் நடந்த அற்புதமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கேட்க கேட்க அப்படியே மெய் மறந்து போயிட்டேன் நான். அம்மா என்னம்மா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, நான் கண்டிப்பாக இதை நான் சேனலில் சொல்லுவேன், நான் வந்து ஒரு ஆடி மாசத்துல சொல்கிறேம்மா அப்படின்னு வந்து நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கான நேரமே எனக்கு அமையலை பாருங்க. இவ்வளோ நாட்கள் ஏதாவது ஒன்று தள்ளி போய்கிட்டே இருக்கு. ஆனால் மனசில் மட்டும் இருக்குது இந்த பதிவு கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இப்போ எவ்வளோ வேலை இருக்கும் உங்களுக்கே தெரியும். வரலட்சுமி பூஜை, வீடியோ எடிட்டிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாளைக்கு 5வது வாரம், அதாவது ஆடி மாதம் இன்னும் 10 வாரம் கணக்கு சொல்லுவாங்க. அதனால வந்து நாளைக்கு 5வது வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த பதிவு இன்னைக்கு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அம்மனுடைய அருள் வந்து இன்னும் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால இந்த பதிவை நான் இன்னைக்கு கொடுக்குறேன். அம்மா இருக்கிறது காரைக்கால் மாவட்டம், உலக புகழ்பெற்ற திருநள்ளாருக்கு பக்கத்துல பேட்டை அப்படின்ற கிராமத்துல தான் மாரியம்மன் கோவில் இருக்கு. இந்த ஊருக்கு ஊர் எப்படியாவது ஒரு மாரியம்மன் கோவில் வந்து இருக்கும். அதாவது சின்னதாகவும் இருக்கும், அது பெரியதாகவும் இருக்கும், எல்லாருடைய ஊர்லயுமே இருக்கும். அப்படி அந்த மாரியம்மன் பெயரே பார்த்தீங்கன்னா சக்தி மாரியம்மன் அப்படின்னா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க தாங்க அந்த அம்மா. அவங்க செய்த லீலையை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த ஊரில் மாரியம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கோவில் தான், ரொம்ப பெரிய கட்டுமான பணி உள்ள அந்த பெரிய கோவில்லாம் கிடையாது, ரொம்ப சாதாரணமாக இருக்கிற ஒரு கோவில். ஆனால் எப்படி இருந்தாலும் கருவறையில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு உற்சவர் சிலை அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அதே போல தான் அங்கேயும் உற்சவர் சிலை ஒன்று இருந்திருக்கு. அந்த மாரியம்மன் சிலை மேலே ஒருத்தவங்களுக்கு கண்ணு, இது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து திருடிட்டு போயிடணும் அப்படின்னு. அதுக்குன்னே ஒரு சிலர் இருக்க தானே செய்கிறாங்க, அம்மனெல்லாம் பார்க்க மாட்டாங்க, சாமியினும் பார்க்க மாட்டாங்களே. அதனால என்ன பண்ணுறாங்க, இவங்க அந்த உற்சவ சிலை மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருந்து கரெக்டாக வந்து ஒரு நள்ளிரவு பார்த்து அந்த உற்சவ சிலையை வந்து திருடிட்டு போயிடுறாங்க. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, கோவில் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்காது, அந்த அளவுக்கு பாதுகாப்பு உள்ள ஒரு கோவில்லாம் சொல்ல முடியாதுன்றதுனால சாதாரணமாக இருக்கிற அந்த கதவை உடைச்சிக்கிட்டு மாரியம்மன் உற்சவ சிலையை இவங்க திருடிட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில ஊர் மக்களை திரண்டு பார்க்குறாங்க. கோவில் கதவு வந்து உடைக்கப்பட்டு உற்சவ சிலை வந்து திருடு போயிருக்கு அப்படின்னு வந்து ஊர் முழுக்க எல்லாம் பரவிடுது. எல்லா ஊர் மக்களும் வந்து கூடி பேசிக்கிறாங்க. என்னன்னா, நம்ம வந்து கோவில் கட்டுமான பணியெல்லாம் ஆரம்பிச்சு கூடிய விரைவில் வந்து கும்பாபிஷேகம் செய்யணும்னு நினைச்சுமே பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் போதே வந்து இப்போ இந்த மாதிரி கோவில் சிலை வந்து காணாம போயிருக்கே அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாரும் வந்து சேர்ந்து பேசிக்கிறாங்க. பேசுறது மட்டும் இல்லாமல் போலீஸ்லேயும் வந்து இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 2 நாள் ஆகுது. போலீஸ் வந்து விசாரணை பண்ணி தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இடையில என்ன ஆகுதுன்னா, இந்த உற்சவ சிலையை திருடி கொண்டு போனாங்கல்ல, அதை விற்பனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இது வந்து ஐம்பொன் கிடையாது, இது மொத்தமே பித்தளை தான் அப்படின்னு வந்து அவங்க தரப்ப சொல்லியிருக்காங்க. இதை திருடி கொண்டு போனவங்களுக்கு பெரிய ஒரு இடியே தலையில விழுந்த மாதிரி இருக்கு. வேற வழியே இல்லாம திரும்ப கொண்டு வந்து பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கு. அந்த பிள்ளையார் கோவில நடு ராத்திரில கொண்டு வந்து அம்மன் சிலையை வந்து போட்டுட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் இந்த மாதிரி பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் ஊர் மக்கள் ஜனங்கள் எல்லாரும் வந்து சேர்ந்து பார்க்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, திருடு போன அம்மன் சிலை வந்து எப்படி திரும்ப வரும் அப்படின்னும் போது அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாம் விசாரிச்சு பார்க்குறாங்க. ஏன்னா இது ஐம்பொன் சிலைன்னு திருடிட்டு போயிருப்பாங்க, இது வந்து பித்தளை சிலை தான்றதுனாலே அதனால கொண்டு வந்து போட்டுட்டாங்க போல இருக்கு. இது மாதிரி ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிறாங்க. அதுக்குள்ளே கலெக்டர் ஆஃபீஸ்க்கு தெரிஞ்சு கலெக்டரும் அங்கே வந்துடுறாரு. வந்து என்னாச்சு எதுன்னு விசாரிச்சதும் இந்த மாதிரி திருடு போன சிலையானது திரும்ப கொண்டு வந்து போட்டுட்டாங்க வந்து எல்லாரும் சொன்னதும் அப்போ கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, இந்த சிலையை கொண்டு போய் யாராவது ஒருத்தவங்க வீட்டில் வச்சுக்கோங்க, ஏன்னா நீங்க தான் கும்பாபிஷேக வேலையெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்றீங்களே, நல்லபடியா கும்பாபிஷேக கோயில் வேலையெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் உற்சவ சிலையை வந்து நம்ம கோயிலில் வைக்கலாம், ஏன்னா கோவில் வந்து பாதுகாப்பு இல்லாம இருக்கு, திரும்பவும் திருடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து கலெக்டர் தரப்புல வந்து சொல்றாங்க. ஏன் கலெக்டர் ஆஃபீஸ்லேயே கொண்டு போய் வச்சுக்கல அப்படின்னா, ஆல்ரெடி அங்கே நிறைய சிலைகள் வந்து இருக்கு, அதாவது ஐம்பொன் சிலை அது நிறைய இருக்கு போல. அந்த சிலைகளோட இந்த சிலையை கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கும்பாபிஷேக வேலைகள் நடக்குது அப்படின்னு உடனே இங்கே கேட்டிங்கன்னா எதுன்னு தெரியாமல் மாறி போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் இந்த சிலையை கொண்டு போயிட்டு இந்த மாரியம்மன் சிலையை நீங்கள் யாராவது ஒருத்தவங்க வீட்டில் போய் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க, அப்படின்னு கலெக்டர் தரப்புல இருந்து சொல்லப்படுது. கலெக்டர் சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. ஆனா ஊர் மக்கள் எல்லாம் கூடி இருந்தாங்கல்ல, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, நான் கொண்டு போக மாட்டேன், நான் கொண்டு போய் வீட்டில் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஏன் பேசுறாங்க அப்படின்னா, அது மாரியம்மனுடைய சிலை, வீட்டில் கொண்டு போய் வச்சுக்க முடியாது. ஏன்னா நம்ம கோவிலில் வைத்து வழிபாடு செய்யறதுன்றது வேற இல்லையா? அப்பேற்பட்ட மாரியம்மன் சிலையை நான் எப்படி கொண்டு போய் வீட்டில் வச்சுக்க முடியும்? ஏன்னா ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும், அதனால வந்து என்னால் கொண்டு போய் வச்சுக்க முடியாது அப்படின்னு ஒவ்வொருத்தராக பின்வாங்குறாங்க. பார்த்துக்கிட்டு இருந்த வசந்த அம்மாவுடைய கணவராகிய ஐயா வந்து என்ன பண்றாருன்னா, ஏன் நீங்க மாரியம்மன் சிலையை கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கிறதுக்கு இப்படி தயங்குறீங்க? அம்மாவை நானே பார்த்துக்கிறேன், நான் எடுத்துட்டு போறேன் வீட்டுக்கு அப்படின்னு இவ்வளோ பேர் வேண்டான்னு சொல்றாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் மீறி ஐயா என்ன சொல்றாருன்னா, அம்மாவை நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன் அப்படின்னு வீட்டுக்கு கொண்டு போறாரு. இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரியாது. இவர் கொண்டு போறது எப்படி கொண்டு போறாருன்னா, நல்லா பேப்பர்லாம் போட்டு நல்லா சுத்தி வந்துச்சு இல்லையா அம்மன் சிலை, அப்படியே வந்து இவர் வீட்டுக்கு கொண்டு போய், வசந்தா இங்க பாரு, மாரியம்மன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, எடுத்து பத்திரமா வை அப்படின்னு சொல்றாங்க. அம்மாவுக்கு வந்து ஒரே அதிர்ச்சி, என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னா, நிறைய திருடு போன சிலை வந்து திருப்பி ரிட்டர்ன் வந்தது, நீ எடுத்துட்டு போ நான் எடுத்துட்டு போன்னு ஒரே வாக்குவாதமா இருக்கு. அம்மன் சிலையை வச்சுக்கிறதுக்கு எதுக்கு இவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதை நம்ம வீட்லயே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு இது சாதாரணமாக இவர் சொல்றாரு. அவங்க எல்லாரும் சொன்ன பதில் தான் அம்மாவும் சொல்றாங்க. அம்மாவுக்கும் ஒரு மாதிரி பதட்டம் வந்துருச்சு. எங்க இது வந்து கோவில்ல வைத்து பூஜை செய்த சிலை, இது இதை எப்படி நம்ம வீட்டில் வச்சுக்க முடியும்? ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும், இல்லாம இரண்டு கால பூஜையாவது தினம் நடக்கணும், நீங்க பாட்டு கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்கீங்களே அப்படின்னு அம்மா ஒரு மாதிரி பதட்டமும் வந்துருச்சு. அதுக்கு ஐயா வந்து, நீ பூஜையெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், நான் எப்படி கொண்டு வரணும் அதையே அப்படியே ஒரு அட்டைப்பெட்டியில போட்டு அப்படியே எடுத்து ரூம்ல ஒரு ஓரமா வச்சிரு பூஜை ரூம்ல அப்படின்னு ஐயா சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. ஆனா அம்மாவுக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு நெருடலாவே இருக்கு, இது எப்படி நம்ம வீட்டில் வச்சுக்க முடியும்? என்ன பயமும் பதட்டமும் அம்மாவுக்கு வந்துடுது. நம்ம சொல்றோம்ல, அந்த கைப்பிடிக்கு மேல ஒரு இன்ச்சுக்கு மேல சாமி சிலையை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 2 அடிக்கு மேல இருக்கக்கூடிய உற்சவ சிலை, இதை நம்ம வீட்டில் எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு அம்மாவுக்கு வந்து ஒரு மாதிரி பயம் கலந்த பதற்றம் வந்துட்டு இருக்கு. நைட் அவங்க தூங்க கூட இல்லையா, நைட்டெல்லாம் வந்து எனக்கு அதே கவனமாகவே எனக்கு இருந்துச்சு. அப்புறம் தான் ஐயா என்ன சொன்னார்னா, நீ இவ்வளோ பயப்படாத, நீ பூஜை பண்ணலன்னா பரவாயில்ல, நீ அட்டைப்பெட்டியில போட்டு எடுத்து ஓரமாக வச்சுட்டு நீ வந்து அதை மனசு கொண்டு வராத அப்படின்னு ஐயா சொல்லிட்டாரு. சரி, ஐயா சொல்லிட்டு அதுக்கு மேலே எந்த பேச்சும் கிடையாது, வேற எதுவும் பேசவும் முடியாது அம்மாவால். சரின்னு சொல்லி இவங்க விட்டுடுறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே மட்டும் கொஞ்சம் பயமாக இருக்குது அம்மாவுக்கு. இந்த பாக்ஸை பார்க்கும் போதெல்லாம் என்ன உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி ஒரு எண்ணம் வந்து ஓடிக்கிட்டே இருக்குமா. இவங்க என்ன பண்ணுறாங்க, பூஜை ரூம்லேயே ஒரு ஓரத்தில் அந்த அட்டைப்பெட்டியை வச்சிடுறாங்க. அப்போ வந்து ஒரு விசேஷமான நாள் போல இருக்கு. அன்னைக்கு ஒரு குடுகுடுப்புக்காரன் வரான். வந்தவன் வீட்டில் மாரியம்மன் சிலையை எதுக்கு பூட்டு போட்டு வச்சிருக்கிறீங்க, எடுத்து உடம்பே சிலிர்க்குதுங்க. எடுத்து வெள்ளி செவ்வாயில சாம்பிராணியை போடுங்க அப்படின்ற ஒரு குரல் கொடுக்குறானா. இது கேட்டுதான் அம்மாவுக்கு வந்து தடதடன்னு ஆயிட்டு இருக்கு. நம்ம வீட்டில் மாரியம்மன் சிலை இருக்குன்னு இவனுக்கு எப்படி தெரியும், அதுவும் நம்ம வந்து அட்டைப்பேட்டில் போட்டு வச்சிருக்கும் போது கொண்டு அவன் சொல்றானே அப்படின்னு இவங்களுக்கு வந்து ஒரு எண்ணம். அதுக்கப்புறம் ஐயா என்ன சொல்றாருன்னா, சரி நம்ம எடுத்து வெளியே வச்சு அபிஷேகம் பண்ணுவோம், தூப தீபங்கள் காமிப்போம், நம்மளால முடிஞ்சது ஏதாவது நெய்வேத்தியம் வைப்போம், சரி வெள்ளி செவ்வாயில வந்து சாம்பிராணியை காமிப்போம், ஏன் நம்ம வந்து அட்டைப்பெட்டில் போட்டே வைக்கணும் அப்படின்னு வந்து ஐயா சொல்றாரு. அதுக்கு அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன கேட்டாலும் நான் செஞ்சு தரேன், எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்க பக்கத்துல விட வைக்கிறேன், ஆனா நான் வந்து தொட மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அம்மா சொல்லிடுறாங்க. நீ எதுவும் பண்ணாத, நீ எடுத்துட்டு வந்து கொடு, நான் பண்றேன் அப்படின்னு இவங்க அட்டை பெட்டியை பிரிக்கிறாங்க. அட்டை பிரிச்சு அம்மனை கொண்டு வந்து பூஜை அறையில நிறுத்துறாங்க. பா எப்படி இருந்திருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட 3-4 மாசமா அட்டைப்பெட்டியிலேயே மூடியே வச்சிருந்தா எப்படி இருக்கும். அம்மாவை கொண்டு வந்து வெளியே வச்சதும் முகம் அப்படியே கலகல கலகலன்னு ஆயிடுச்சான். அதோட இவங்க வந்து இவங்களுக்கு தெரிஞ்ச முறையில வந்து ஐயாவை தான் செய்யறாராம். அது ஒரு குழந்தைய குளிப்பாட்டுற மாதிரி அழகா அபிஷேகம்லாம் பண்ணி அன்னைக்கு வந்து நெய்வேத்தியமா பார்த்தீங்கன்னா கூழ் செய்து அம்மாவுக்கு வச்சு தூப தீபங்கள் காமிச்சு சாம்பிராணி போட்டு பூஜையை நல்லபடியாக நிறைவாக இவங்க முடிச்சிருக்காங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நல்ல படையெல்லாம் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு என்னன்னைக்கு முடியுதோ அந்த நல்ல படையெல்லாம் போட்டிருக்காங்க. மீதி நாட்கள்ல செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து சாம்பிராணி புகை போட்டிருக்காங்க. அவங்க வீட்டில் மற்ற தெய்வத்துக்குள்ள என்ன நைவேத்தியமா வைக்கிறாங்களோ அதையே வந்து மாரியம்மனுக்கும் இவங்க வச்சிருக்கிறாங்க. நல்லபடியாக பூஜை முறைகளை இவங்க பண்ணிக்கிட்டே வராங்க. எவ்வளோ நாள் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 3 வருஷம் செய்திருக்காங்க. 3 வருஷமும் அபிஷேக ஆராதனை நித்த நித்த நடந்திருக்கு. இதற்கு இடையில அப்படி இப்படின்னு கொஞ்சம் பைசா கலெக்ட் பண்ணி கோவிலும் நல்லபடியாக கட்டி முடிச்சிட்டாங்க. கோவில் நல்லபடியாக கட்டி முடிச்சாச்சு. இப்போ உற்சவ சிலையை எடுத்துட்டு போனால அம்மா வீட்டுக்கு வந்து தானே எடுத்துட்டு போனோம். இவ்வளோ நாள் இவங்க பார்த்துக்கிட்டாங்க இல்லையா, அதனால சீர்வரிசை தட்டோட மேலத்தாளத்தோட அம்மாவை கூட்டிட்டு போறதுக்கு ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து வசந்தம்மா வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. உலக புகழ் பெற்ற திருநள்ளாறு தர்பானீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள் தான் அம்மாவுடைய உற்சவ சிலையை எடுக்கிறதுக்கு மேல தாளத்தோட அம்மா வீட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. வந்தவர் பூஜையெல்லாம் பண்ணிட்டு அம்மா சிலையை எடுக்கிறதுக்காக அம்மன் மேல கையை வச்சதும் ஒரு ஷாக் அடிச்ச மாதிரி ஒரு உணர்வு, ஒரு வைப்ரேஷன் அவருக்கு வந்து உணர்த்திருக்கு. கையை வச்சவர் உடனே எடுத்துட்டு ஒரு நிமிஷம் வந்து அப்படியே ஸ்டன்னாகி போய் நிற்கிறாரு. எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. என்னால் தொடக்கூட முடியல, அப்படி ஒரு வைப்ரேஷன்ல அம்மா வந்து இங்கே இருக்கிறா அப்படின்ற மாதிரி அந்த குருக்கள் வந்து சொல்லியிருக்காரு. பின்ன என்னங்க, 3 வருஷமா அம்மா வீட்டில் உருகேத்துற விதமா இவங்க தான் அபிஷேகம் ஆராதனைன்னு பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அப்ப அம்மனுடைய சக்தி எங்க போயிடும்? அங்கேயே தானே இருக்கும். மாரியம்மன் அப்படின்னாலே சக்தி, அதுவும் சக்தியான மாரியம்மன். அம்மாவுடைய வைப்ரேஷன் எங்க போயிடும்? சாமி சிலையை எடுக்க வந்தவரும் சாதாரணமான ஆள் கிடையாது. நித்த நித்த சிவனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடியவர். அவர் தொட்டதும் அப்படி ஒரு உணர்வை நான் உணர்ந்தேன் அப்படின்னா அம்மாவோட சக்தி எந்த அளவுக்கு இருந்திருக்கும் பாருங்க. சின்ன சிலையாக இருந்தாலும் சரி, பெரிய சிலையாக இருந்தாலும் சரி, நம்ம பார்த்துக்கிற விதத்துல அம்மாவுக்கு அபிஷேகம் ஆராதனைகள்லாம் செய்தோம் அப்படின்னு வைங்களேன், கண்டிப்பாக அம்மாவுக்கு இருக்கிற அந்த சக்தியானது அப்படியே தான் இருக்கும். பெரிய சிலைகளை வீட்டில் வைத்து ஏன் வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, தினமும் அபிஷேகம் நடக்கணும், இரண்டு கால பூஜை நடக்கணும், நெய்வேத்தியம் தினமும் வைக்கணும். இது போல் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளால் தொடர்ந்து செய்ய முடியாமல் போயிடும். பெரிய சிலைகள்லாம் வீட்டில் வச்சுட்டோம்னா கண்டிப்பாக வந்து தினம் நெய்வேத்தியம் வச்சே ஆகணும். நம்ம சின்ன சிலைகளாக இருக்குது அப்படின்னா கூட ஒரு ஒரு நாள் உடம்பு முடியல இல்லை வெளியே எங்கேயோ போயிட்டோன்னா கூட சரின்னு விட்டுறோம் இல்லையா? ஆனால் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக நம்ம செய்தே ஆகணும். அந்த ஒரு விஷயத்துக்கு பயந்துக்கிட்டு தான் ஊர் மக்கள் எல்லாரும் வேண்டான்றாங்க. ஏன்னா நம்ம எல்லா நாளும் நம்ம செய்ய முடியுமான்னு தெரியல. இன்னும் மாரியம்மன் ஆச்சே, அது எந்த விதமான தப்பு தண்டாவும் நடக்கக்கூடாது, மனசும் ரொம்ப சுத்தமா இருக்கணும் இல்லையா? எல்லாரும் பயந்ததே அந்த ஒரு விஷயத்துக்காக தான். ஆனா இது எல்லாத்தையும் போக்குற விதமா எங்க வந்து அம்மா சேர்றோமோ அங்க சேர்றாங்க. அம்மா அவங்களுக்கு இருக்கிற பயத்தை போக்கி அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த அபிஷேகம் ஆராதனை அங்க வாங்கிக்கிறாங்க. ரொம்ப அழகான முறையில இங்க வந்து அம்மா இப்ப ரெடியா இருக்காங்க. அதாவது உற்சவ சிலை வந்து நல்லா உருகேற்றப்பட்டு ஊர் மக்களை காப்பாற்ற மாரியம்மன் இப்ப ரெடியா நிக்கிறாங்க. அம்மாவுக்கு ஒரு பக்கம் கொஞ்சம் வருத்தம் இருக்கு, இவ்வளவு நாள் பாராட்டி சீராட்டி வச்சுக்கிட்டாங்க இல்லையா? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா அம்மாவுக்கு என்னன்னா, மாரியம்மன் அப்படின்றவங்க ஊரை காக்கிறவங்க, ஊர் மக்களை காப்பாத்துறவங்க, நமக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு நம்ம வச்சுக்க கூடாது அப்படின்றதால கண் கலங்கி கண்ணீர் மல்க அம்மாவை வழி அனுப்பி வைக்கிறாங்க வசந்த அம்மாவும் அவங்களுடைய கணவரும். அம்மா கிட்ட போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, எங்கள் வீட்டில் இருந்து இத்தனை நாள் நாங்கள் பண்ண ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க, ஊர் மக்களை காப்பாற்றணுன்றதுக்காக நாங்கள் உங்களை அனுப்பிச்சி வைக்கிறோம், பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இவங்க 2 பேரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அம்மா நீங்கள் உங்கள் எல்லைக்கே போங்க அப்படின்னு அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்க உற்சவ சிலையில கை வச்சு அதுக்கப்புறம் தான் உற்சவ சிலையை எடுத்துக்கிட்டே இவங்க போறாங்க. மாரியம்மன் தெய்வம் என்பது அன்புக்கு கட்டுப்பட்டவள். அம்மாவுடைய சக்தியை உணர்ந்தவங்க பல்லாயிரம் பேர் இருக்காங்க. இன்னமும் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வேப்பஞ்சாலை கொடுக்கறது முதல் கொண்டு எவ்வளவோ வேண்டுதல்கள் வந்து அம்மா கிட்ட ஒன்று வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அதை நிறைவேற்றி கொடுப்பா. ஆடி மாதம் அப்படின்னாலே நம்ம கண் முன்னாடி எப்பவுமே வந்து நிக்கிறது முதல்ல யாரு அப்படின்னா மாரியம்மன் தான். வேப்பிலைக்கு மிஞ்சிய மருந்தென்பது உண்டா அப்படின்ற மாதிரி, மாரியம்மனின் கருணைக்கு எல்லை உண்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப அற்புதமா இருந்தது. அம்மாவோட நல்லபடியா இவங்க கோயிலுக்கு கொண்டு போறாங்க. கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பான முறையில நடக்குது. அம்மனுடைய போட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆட் பண்றேன். அம்மாவை மனசார வேண்டிக்கோங்க. அம்மனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சக்தி மாரியம்மன்.
இதுதாங்க உற்சவ சிலை. இந்த உற்சவ சிலை அம்மா பூஜை ரூமில் இருந்துச்சுல, அந்த வைப்ரேஷன் இன்னமும் அந்த இடத்த தொட்டா இருக்குன்னு சொல்கிறாங்க.
அம்மாவை மனசார வேண்டிக்கோ. இப்படி ஒரு அற்புதமான அனுபவம் வசந்த அம்மாவோட வாழ்க்கையில நடந்திருந்தாலும் நம்ம எல்லாரும் உணரும் விதமா மாரியம்மன் நினைச்சதுனால தான் நான் இந்த பதிவை இன்னைக்கு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான பதிவு கொடுத்த திருப்தி எனக்குமே இருக்கு. இந்த பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சக்தி பராசக்தி.